எங்கள் தினசரி அப்பம். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை சகல காரியத்திலும் மேன்மையாக வைக்கப் போகிறார். நீங்கள் அவருடைய கட்டளைகளை எல்லாம் கவனமாக கடைபிடிப்பீர்களேயானால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் எல்லா ஜனங்களையும் விட சகல ஜாதிகளிலும் உங்களை மேலாக உயர்த்துவார். நீங்கள் எங்கெல்லாம் வெட்கப்பட்டு தலைகுனிந்து தள்ளப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு கண்ணீர் வடித்து நின்றீர்களோ அந்த இடங்களில் எல்லாம் ஆண்டவர் உங்களை மேன்மையான பாத்திரமாக நிறுத்தப் போகிறார். பிரியமானவர்களே, எத்தனை மனிதர்கள் உங்களை அற்பமாக அவமானப்படுத்தியிருக்கலாம், வேண்டாத கல்லை போன்று தூக்கி எறியப்பட்டவர்களாய் இருந்திருக்கலாம். கலங்காதீர்கள். ஆண்டவர் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்தப் போகிறார். விசுவாசியுங்கள். ஆமேன்.